அன்பு நண்பர்களே வணக்கம். இது S S D Infotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய நம்மளுடைய பதிவில் இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை ஒரு சாமானிய மனிதனுடைய பார்வையிலிருந்து வரக்கூடிய சந்தேகங்களும் அதற்கான தீர்வுகளும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நாம் எல்லாருமே ஏதேனும் ஒரு வகையான இன்சூரன்ஸில் நாமளோ அல்லது நம்மளுடைய பெற்றோர்களோ முன்னாடி ஜாயின் பண்ணிருப்பாங்க. சில பேருக்கு அது ஜாயின் பண்ணி மெச்சூரிட்டி ஆகி வந்திருக்கும், சில பேருக்கு இன்னும் போய்கிட்டு இருக்கும். இது மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸில் நாம் வந்து ஆல்ரெடி பண்ணியிருப்போம். இதில் சில கவனிக்க தவறிய விஷயங்கள் என்ன அல்லது நமக்கு தெரிவிக்காமல் விட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ சிலருக்கு இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னாலே ஒரு விதமான ஆமாப்பா போப்பா அது இன்சூரன்ஸா, அது எனக்கு இன்சூரன்ஸ்னாலே எனக்கு ஒரு அலர்ஜி. என்னுடைய நண்பர் ஒருத்தவங்க சொன்னாங்க, சார் இன்சூரன்ஸ்னால் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி சார் அப்படின்னு. என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை சார், நான் முன்னாடி ஒரு ஸ்கீமில் போனேன், அவங்க சொன்னது ஒன்று, அப்புறம் கிடைச்சது ஒன்று சார், எதுவுமே ப்ராப்பராக வரல சார், அதுலேருந்து நான் இன்சூரன்ஸ்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு அலர்ஜி சார், அதுலேருந்து நான் விட்டுட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதில் எங்கே தவறு நடக்குது? இன்னும் சில பேருக்கு பார்த்தோம்னா இன்சூரன்ஸா, அது ஏன்பா அது நமக்கு அப்புறமே வர்றது, எவனோ அனுபவிக்க போகிறான், எனக்கு என்னத்துக்கு அது, என் புள்ள இப்பயே என்னை பார்க்க மாட்டேங்கிறான், எனக்கு என்னத்துக்கு, நான் என்னத்துக்கு அவனுக்கு போட்டு வைக்கணும், எனக்கு அப்புறமே தானே வருது. இப்படிலாம் ஒரு தவறான ஒரு புரிதல் கண்ணோட்டமாகவே போயிடுச்சு. இது அப்படி இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்க வேண்டியது ஒரு இன்சூரன்ஸ் ஏஜெண்டாக இருக்கிறவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமை. இது எல்லாரும் புரிய வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நூற்றுல எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் பேர் செய்யறதே இல்லை. யாரோ ஒன் ஆர் டூ பீப்புள்ஸ், நல்ல பீப்புள்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்ஸ் இன்சூரன்ஸ் ஏஜென்சிலேருந்து. இப்போ இதில் எங்கே தவறு நடக்குது அப்படின்னா, அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் தரலையா அப்படி நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக நல்ல வெரி வெல் ட்ரைனரை வச்சு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ட்ரைனர் கொடுத்துருப்பாங்க. அப்போ எங்கே அடுத்த இடத்துல எங்கே தப்பாகுது? ஒன் கேஸ் அந்த ட்ரைனர் சில விஷயங்களை சொல்ல மறந்துருக்கலாம், அதை நம்ம வந்து தப்பாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கும், இந்த இதுக்குள்ள தான் செய்யணுன்ட்டு. அப்போ அடுத்த கட்டம் எங்கே, அந்த இன்சூரன்ஸ் ஏஜெண்டாக இருக்கிறவங்க அவங்களுக்கும் சில பொறுப்புகள் இருக்குது. அவங்க சில இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும், அவங்களும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணி ஆகணும். ஒன்றுமே பண்ணாமல் வெறும் இன்கம்மை மட்டும் டார்கெட் பண்ணக்கூடாது. இது என்னுடைய தாழ்மையான ஒரு அபிப்பிராயம். இது ஒருத்தருடைய மனதையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. நாமளும் கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும். என்ன நடந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக நிறைய பேர் இன்சூரன்ஸ், ஒரு இருபது வருஷம்னு வச்சுக்குமே, இன்சூரன்ஸ் நிறைய பேர் ஏதோ ஒரு செக்டரில் ஏதேனும் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஏஜென்ட் இருந்தவங்க, இன்க்ளூடிங் எனக்கு கூட பர்சனலாகவே அந்த அனுபவங்கள்லாம் உண்டு. அந்த ஏஜெண்டாக இருந்தவங்க இது போடும்பொழுது உங்களுக்கு அப்படியே டபுள் ஆகிடும், இத்தனை வருஷத்தை உங்களுக்கு இவ்வளோ வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவிட்டே சொல்லியிருக்காங்க, நானே கேட்டிருக்கேன். எனக்கு அப்போ இந்த அளவு பெரிய ஒரு ஒரு ஞானம் கிடையாது, இப்பவும் கூட கிடையாது. இப்பயும் கூட நான் ஒரு கம்மியான ஒரு ஞானமுடையம்தான். அதில் நான் சொல்கிறதுக்கு எந்த விதத்திலும் எனக்கு தயக்கம் இல்லை. இது எனக்கு தெரிந்த சில விஷயங்களை நாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். இது நான் பெரிய ஒரு பிரில்லியன்ட் அப்படின்லாம் நான் சொல்கிறதுக்கு வரவே இல்லை. நமக்கு தெரியாத விஷயங்கள் ஆயிரம் உண்டு, கற்றது கைமண் அளவு. அப்போ இந்த இன்சூரன்ஸில் பாலிசிஸில் traditional policy, non traditional policy, ULIP policy அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. இந்த யூலிப் பாலிசி அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டுக்கு அண்டரில் வரக்கூடிய பாலிசி. ஒரு பதினைந்து இருபது இருபது வருடங்களுக்கு முன்பாக நிறைய இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் எல்லாருமே அந்த கஸ்டமர்கிட்ட ப்ராப்பராக சொல்லாமலேயே யூலிப் பாலிசியில் போட்டு விட்டாங்க. அப்போ போட்டதால் என்ன ஆச்சு, இவங்க முன்னாடி சொன்னது ஒன்று, இவங்க சொன்ன அந்த நேரத்தில் சொல்லும் போது ஒன்றும் தப்பு இல்லை, அவங்களையும் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. இது வந்து ஷேர் பேஸில் வர்றது, அதை இப்போ உங்களுக்கு டபுள் ஆகிடும் கூட சொல்லிருக்கலாம். ஆனால் மார்க்கெட் டவுன் ஆனால் என்ன ஆகும், எல்லாம் எல்லாமே க்ளோஸு. இப்போ இதை வந்து யார்கிட்ட அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. நாங்கள் இந்த இந்த ஸ்கீமில் தான் உங்களுடைய பாலிசி அமௌண்ட்டை போடுறோம், இது வந்து ஷேர் மார்க்கெட் பேஸ்டு. இன்றைக்கி நம்ம வந்து டிவியில் சில விளம்பரங்கள்லாம் பார்த்தோன்னா எல்லாமே பொறுமையாக சொல்லிக்கிட்டு வருவாங்க. கடைசியாக ஒரே ஒரு லைன் சொல்லுவாங்க, இது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, முடிஞ்சு போச்சு. அதுதான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லுவான். எப்படி சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டதுன்னு. அதை தான் பொறுமையாக சொல்லணும். என்னை பொறுத்த வரலும் அதை தான் கஸ்டமர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்.
இதை செய்ய தவறியதால அந்த இன்சூரன்ஸ் செக்டர் மேலே இருந்த ஒரு நம்பிக்கை மக்களுக்கு குறைந்து விட்டது. காரணம், ப்ராப்பராக இது எந்த ஸ்கீமில் போகுது, இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு எப்படி யூட்டிலிட்டி ஆகும், எப்படி உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியது ஒவ்வொரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுடைய கடமை. ஆனால் பல பேர் என்ன செய்தாங்கன்னா, எப்படியோ நமக்கு வந்து ஒரு பாலிசி ஒன்று கிரியேட் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டில் சிலர் செய்த இந்த மாதிரியான நடவடிக்கைகளால் அந்த கஸ்டமர்கிட்ட ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாத காரணத்தால் அந்த கஸ்டமருக்கு அவங்க சொன்ன அளவில் அமௌண்ட் வராமல் லாஸ் ஆயிடுச்சு. அப்போ லாஸ் ஆன உடனே அவங்களுடைய மனநிலை என்ன வருது? அப்போ இன்சூரன்ஸ்னால் லாஸ் ஆகிடும், இன்சூரன்ஸ் எல்லாமே ஷேர் பேஸில் உள்ளது. இவங்க யார்கிட்டயா போய் கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, இது ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகிடுச்சு சார், அதனால் உங்களுக்கு டவுன் ஆகிடுச்சு. அப்போ அவங்களுடைய கான்செப்ட் என்ன ஆகிடுது, மனநிலை, இன்சூரன்ஸ் என்றால் ஏதோ ஒரு தப்பான ஒரு வார்த்தைப்பா, இதில் போட்டால் பணம் போயிடியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. இது யாரோ ஒரு சிலர் செய்த தவறுகளால் அந்த இன்சூரன்ஸ் செக்டர்னாலே இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு அலர்ஜி. என்னுடைய நண்பர் சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ்னால் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி சார் அப்படிதாங்க. அப்படி அந்த சின்னதாக ஒரு அலர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது. இது அப்படி அல்ல. ஏன் அப்படின்னா இது வந்து இந்த ட்ரெடென்ஷியல் பிளான் இல்லை வந்து நான் ட்ரெடென்ஷியல் பிளான்லாம் வந்துச்சுன்னா இது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. இது அஸ் பர் ஐஆர்டிஏ உடைய ரூல், ஐஆர்டிஏ உடைய Insurance Regulatory and Development Authority of India, I R D A I அப்படின்னு சொல்லிட்டு பேர். இவங்க சில நாம்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன் இது மாதிரி பல பேருக்கு நஷ்டம் அடைஞ்சதால தன்னுடைய சட்டத்திட்டங்களை சில மாற்றினாங்க. ஏன்னா இந்த யூலிப் பாலிசிலேருந்து எடுக்கிறது தான் அந்த பிளானில் போடுறது தான் ஷேருக்கு போகுது. அப்போ இதுக்கு சில ரெகுலேட் பண்ணாங்க, இப்படி தான் கொண்டு போகக்கூடாதுன்ட்டு. ரெண்டாவது விஷயம், அஸ்பர் ஐஆர்டிஏ ஐயோடைய ரூல்ஸ் பிரகாரமே ஒரு பாலிசி வந்து போடும் பொழுதே அந்த கேண்டிடேட்டுக்கு அந்த பாலிசி சம்பந்தப்பட்ட முழு விவரங்களையும் தெரிவிக்க வேண்டும். மேலும் அந்த நிறுவனமானது அவங்களுக்கு பாலிசி இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை கன்ஃபர்மேஷன் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்லணும், டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணணும். ப்ளஸ் இந்த பாலிசி சம்பந்தப்பட்ட டீட்டெயிலை அஃபீஷியலாக ஆஃபீஸ் சைட்லேருந்து சொல்லணும் அப்படிங்கிறது ரூல் கொண்டு வந்தாங்க. இதில் இந்த ஷேர் பேஸில் வருதா இல்லை அஷூர்டு பாலிசி, இந்த அஷூர்டு பாலிசின்னா என்ன அப்படின்னா, சம் அஷூர் பாலிசிங்குவாங்க. அஷூர்னா ஒன்றுமில்லை, உறுதிமொழி பத்திரம். அப்போ முன்கூட்டியே உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருவாங்க, இவ்வளவுதான் இந்த வருஷத்தில் இவ்வளோ கிடைக்கும் இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பாண்டில் இது எல்லாம் கிளியராக வந்துடும். இதே உறுதிமொழி யூலிப் பாலிசி பாண்ட்லேயும் வரும். ஆனால் சின்னதாக ஒரு ரிமார்க் அதில் போட்டிருப்பாங்க, அதை அதிகமாக படிச்சிருக்க மாட்டோம். நான் முன்னாடி சொன்ன மாரி சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வேர்டு இருக்கும், அதை படிச்சிருக்க மாட்டோம். இது எந்த பாலிசியில் எந்த பிளானில் இதை கன்வெர்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சரியாக தெரிஞ்சிருக்க மாட்டோம். ஏன்? போதுமான அவ அளவில் ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பாக நமக்கு போதுமான அவரில் அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் எல்லாம் டெக்னாலஜி காலம். நீங்கள் இமீடியட்டாக உங்களுடைய இந்த ஒரு insurance கம்பெனி, ஏதோ ஒரு insurance கம்பெனி ஒருத்தர் பேர் சொன்னாங்கன்னா அந்த insurance கம்பெனி பேரை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் எந்த அளவு செக்யூரிட்டி, எந்தெந்த செக்டரில் இவங்க வந்து இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க எல்லாமே காட்டிடும். இது முன்னாடி இல்லை, இப்போ இருக்குது. எல்லாமே இன்றைக்கி விரல் நுனியில் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த வகையில் இதை கிளியர் பண்ணி அந்த பாலிசி நாம் எடுக்கும் பொழுது மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கஸ்டமருக்கு நம்ம ப்ராப்பராக சர்வர் ப சர்வீஸ் பண்ணுங்கிறது அர்த்தம். இது அந்த வகையில் நம்மளுடைய பாலிசி ஏஜென்ட்ஸ் இவங்க செய்யக்கூடியவங்க ப்ராப்பராக அந்த கஸ்டமருக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும். நீங்கள் எந்த பாலிசி வேணாலும் போட்டுங்க, எந்த கம்பெனிக்கு வேணாலும் போங்க, அதை பற்றி கவலை இல்லை. இப்போ நான் வந்து சஜெக்ஷன் பண்ணிட்டு நான் செஞ்சிட்டு இருக்கிறது ஆதித்யா பிர்லாவில். நீங்கள் பிர்லாவுக்கும் வாங்க, welcome. இல்லை நீங்கள் வேறு எதுக்கு வேணாலும் போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எதையுமே தப்புன்னு நான் சொல்ல வரல. எல்லாமே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட், எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் பெஸ்ட். அதை யார் முடிவு பண்ணுறதுங்கிறது உங்களுடைய பொறுப்பு. எல்லாமே நம்ம வந்து ஐஆர்டிஏவுக்கு அண்டரில் தான் வருது, அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. இப்போ ஒரு நகை கடை இருக்குன்னா எல்லாமே தங்கம் தான். எந்த கடையில் நம்ம வாங்கணுங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணுறோம். அப்போ இந்த கடையில் தங்கங்க, அந்த கடையில் வந்து தகரங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாமே தங்கங்கள், எல்லாமே எல்லா insurance கம்பெனியுமே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட். நான் எதையுமே நான் தவறாக சொல்ல வரவில்லை. இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ், அவங்க கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. இதுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளனேஷன் பண்ணுற பர்சன் இருக்காங்களா, சப்போர்ட்டிங் கிடைக்குதா, இதை பாருங்க. அப்புறமே நீங்கள் சூஸ் பண்ணுங்க. நான் இதுக்கு தான் வாங்க அதுக்கு தான் போகக்கூடாதுன்னு நான் சொல்லவே வரல. ஆக இதை தேர்வு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. ஒவ்வொரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுடைய கடமையும் கண்டிப்பாக கஸ்டமருக்கு அந்த பாலிசியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்தையுமே சொல்லணும்.
அவங்களுக்கு மன சந்தோஷப்படுற மாதிரி மட்டும் சொல்லக்கூடாது. இது என்னை பொறுத்தவரையிலும் தவறு. இருக்கக்கூடிய நெகட்டிவையும் கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். அவங்க நமக்கு பாலிசி கொடுக்குறாங்க, கொடுக்காம போகிறாங்க, அது வேற விஷயம். அவங்கள ஒரு தப்பான வழியில் வழி நடத்திடக்கூடாது. அவங்களுக்கு நாளைக்கு ஒரு இழப்புன்னா அது நம்மளுடைய குடும்பத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாக மாறிடும். அதனால் ஒவ்வொருத்தரும் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். ஆக சரியான வகையில் நாம் செய்யும் பொழுது சரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதில் பிர்லாவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இவங்களுக்கு சொந்தமாகவே வேரியபிள் செக்டர்ஸ் இருக்குது, தனித்தனியான நிர்வாகங்கள், தனித்தனியான கம்பெனிஸ் இருக்குது. அப்போ இதில் வரக்கூடிய கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்தந்த செக்டரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அதுலேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டை நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. இதுதான் பிர்லாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மற்ற மற்ற கம்பெனிஸுக்கு இருக்கா அது மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நிறைய இன்றைக்கி பேங்க்ஸ் கொடுக்குறாங்க பாலிசிஸ், வேறு வேறு நெட்வொர்க் கொடுக்குறாங்க. அவங்க வேரியபிள் செக்டரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா முடியாதா நீங்கள் செக் பண்ணுங்கள். முடிவு உங்கள்கிட்டயே. நான் எந்த ஒரு இதையும் உயர்வாகவும் தாழ்வாகவும் சொல்ல வரவில்லை. நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்த கம்பெனியில் இது மாதிரி செய்கிறாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. மேலும் ஒரு மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.